இயேசு தம் சீடர்களுடன் தனிமையில் இருக்க விரும்பினார். ஆனால் மக்கள் எல்லா இடங்களிலும் அவரை பின்தொடர்ந்தனர். கடவுள் கொடுக்கும் வாழ்வை பற்றி இயேசு மக்களிடம் பேசினார். நோயாளர்களுக்கு குணமளித்தார். மாலையில் அவரிடம் பன்னிருவரும் வந்து, மக்களை ஊர்களுக்கு அனுப்பிவிடும், அப்போதுதான் அவர்கள் தங்க இடமும் உண்ண உணவும் பெற முடியும், இது பாழ்வழி ஆயிற்றே என்றார். இயேசுவோ அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உண்ண ஏதாவது கொடுங்கள் என்று சொன்னார். ஆனால் அவர்கள், நம்மிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களுமே உள்ளன, முதலில் போய் இந்த மக்களுக்கெல்லாம் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்று சொன்னார்கள். அங்கே ஆண்கள் மட்டுமே 5000 பேரும் மற்றும் பெண்களும் குழந்தைகளுமாக ஏராளமானோர் இருந்தனர். இயேசு அவர்களிடம், மக்களை 50 50 பேராக அமர செய்யுங்கள் என்றுரைத்தார். சீடர்களும் அவ்வாறே செய்தனர். இயேசு 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்தார். கண்களை வான் நோக்கி உயர்த்தி அப்பங்களையும் மீன்களையும் ஆசீர்வதித்தார். பின்னர் அவற்றை பிட்டு சீடர்களிடம் கொடுத்து மக்கள் கூட்டத்திற்கு வழங்குமாறு சொன்னார். அங்கே இருந்த அனைவரும் வயறார உண்டனர். அதன் பிறகும் 12 கூடைகள் நிறைய அப்பங்கள் மிகுந்தன. வாழ்வு தரும் அப்பம். அப்பங்களை உண்ட மக்கள் தங்களுக்குள், இவர் உண்மையிலேயே கடவுளால் அனுப்பப்பட்ட இறைவாக்கினர் என்று சொல்லிக் கொண்டனர். அவர்கள் அவரை அரசராக்க விரும்புவதை இயேசு அறிந்தார். எனவே அவர் தனிமையான இடத்திற்கு போய்விட்டார். மறுநாள் அவர்கள் அவரை பார்க்க கப்பர்நாகுமுக்கு வந்துவிட்டனர். அவரை கண்டு, இப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டனர். இயேசு அவர்களிடம், நீங்கள் என்னை தேடுவது அப்பங்களை உண்டு நிறைவடைந்ததால்தான். அழிந்து போகும் உணவிற்காக உழைக்காதீர்கள், மாறாக முடிவில்லா வாழ்வு தரும் உணவிற்காக உழையுங்கள் என்றார். அப்போது அவர்கள் அவரிடம், கடவுள் எங்களிடம் என்ன விரும்புகிறார் என்று கேட்டனர். இயேசு அவர்களிடம், கடவுள் விரும்புவது ஒன்றே ஒன்று, அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்ப வேண்டும். நானே வாழ்வளிக்கும் உணவு. என்னோடு இணைந்திருப்பவர்கள் என்றுமே பசியை அறியார் என்றார்.